நீதி தமிழினம் நடுங்குது, ஆண்டவன் படையும் அழிந்தது. அறிவியல் படைப்பில் ஓடுது, ஆங்கிலம் உலகை ஆளுது, அன்னை தமிழை மறந்தது, தமிழன்னை குழந்தை அழுகுது. தமிழினம் காப்பது என் விரதம், சரிசமானமே எனது மந்திரம். பல ரத்தம் பார்த்த பூமியே, உன் தமிழினம் உனக்கு தலைவனும் இருக்கு, தலைகணம் எதற்கு? ரத்தத்திலே 10 தலை கொண்ட ஒரு மன்னனின் கோட்டை தானடா. ஆதி மனிதன் அடித்தளம் போட்டு அறிமுகப்படுத்திய அடையாளம். கோடி மனிதன் வேட்டையாடி ஒரு கோட்டை கட்டிய கொடிவேலம். ஓடிய மனிதன் மரணத்தை கண்டு எச்சரிக்கும் எங்கள் படைவீரம். கூடிய கூட்டமே ஒப்புக்கொள்ளும் ராவணன் எங்கள் அடையாளம். அடிக்கடி மறந்திட நினைவு கூறி அடையாளம் படுத்திட மனதிலேறி மறுமுறை விழுந்திட ஒருமுறை புள்ளி கொண்டு திரும்புற திசையில தீப்பிடிக்க. 10 கலை சிறப்பும் ஒத்த தலையில தமிழ் படையில ரத்த கரை தெறிக்க தெறிக்க ராவணன் புகழ் உச்சத்தில் பறக்க ராவண ரத்தம் இனத்தின் யுத்தம் யுத்த இறுதியில் அழுகிற சத்தம்.